வாழ்க வளமுடன். Jaya Sakthi யின் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த காலகட்டத்தில் வெற்றியும் தோல்வியும் சமமான நிலையில் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை என்பது வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை சமநிலையில் எதிர்கொண்டு மனதளவில் அமைதியுடன் இருப்பதை குறிக்கிறது. இது ஒரு மனோபாவம், mindset ஆகும். இதனால் நம்முடைய உணர்ச்சி நிலை சீராக இருக்கும் மற்றும் எந்த சூழ்நிலையிலும் நம்மை தங்களாக கையாள முடியும் என்ற நம்பிக்கையும் உண்டாகும். இந்த மனப்பான்மையின் முக்கியத்துவம் உணர்ச்சி கட்டுப்பாடு. வெற்றியால் அகம் எழுச்சி அடைந்தாலும், தோல்வி அடைந்தாலும், மனச்சோர்வு அடைந்தாலும் இதில் மன இறுக்க சோர்வும் உண்டாகும். அதில் இருந்து தன்னம்பிக்கை மற்றும் முன்னேற்றம். தோல்வியை ஒரு பாடமாக கருதி அதை மறுவாசிப்பதின் மூலம் முன்னேற முடியும். முயற்சி தொடர்ந்து மனப்பான்மை ஒரு முறையில் தோல்வியடைந்தால் கூட அதை அனுபவமாக்கி கருத்தில் கொண்டு முயற்சிக்க வைக்கும். தன்னம்பிக்கை மதிப்பு வெற்றி தோல்வி ஒரு மனிதனின் மதிப்பு குறைவாகவோ அதிகமாகவோ கூடாது. நம்மை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதே முக்கியம். இந்த மனப்பான்மை வளர்க்கும் வழிகள்: வெற்றியிலும் தோல்வியிலும் உணர்ச்சி பேரளவில் செல்லாமல் அமைதியாக இருக்க பழகுங்கள். தோல்வி ஒரு அனுபவமாக்கி கருதி முன்னேறுங்கள். வெற்றி அகந்தை கொள்ளாமல் அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து மகிழுங்கள். வாழ்க்கை பயணமோ முக்கியம், வெற்றி தோல்வி அதன் ஒரு பகுதி மட்டும்தான் என்பதை உணருங்கள்.
வாழ்க்கையின் வெற்றி கிடைத்தாலும் தோல்வி ஏற்பட்டாலோ மனநிலையோ ஒரே மாதிரி வைத்து கொள்ளும் மனமே உண்மையான எழுச்சி. இந்த எண்ணத்தை நினைவில் எடுத்துக்கொள்ள செயல்பட்டால் அனைவரும் ஒரு நாளில் வெற்றியடைய முடியும். இந்த விஷயத்தை எதற்காக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், படிக்கின்ற மாணவ செல்வங்கள் தேர்வில் தோல்வியடைந்தால் அந்த தோல்வியை தாங்க முடியாமல் அவர் வாழ்க்கையை முடித்து கொள்கிறார்கள். அதற்காக அந்த மாணவனின் பெற்றோர்கள் எத்தகைய பாடுபட்டு கடன் வாங்கி கஷ்டப்பட்டு தன் பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள். அவர்கள் படிக்கும் தருவாய்களில் வெற்றியும் தோல்வியும் சமமான சூழ்நிலையை கற்றுக் கொடுத்தால் அந்த பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் சமமான நிலையில் இருப்பார்கள் என்பதை உணர்த்துகிறது இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த video, This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Buymote E-Shopping. Click application download. இந்த ஆப்பை நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி இந்த பைமோட் அப்ளிகேஷனில் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தரமான பொருளும் மலிவான விலையில் கிடைக்கும் என்பதை நாங்கள் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த ஆப்பை அறிமுகப்படுத்துங்கள். நீங்கள் இந்த ஆப்பை அறிமுகம் செய்வதால் உங்களுக்கும் கமிஷன் இதில் இருந்து கிடைக்கும் என்பதை இந்த வீடியோ மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.